அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம், விசுவாவசு வருடம் ஆடி மாதம் 2ஆம் தேதி, அதாவது 18/7/2025 ஆண்டு ஜூலை மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளா இருக்க போகுது, இதோட அந்த நாள் சாதகமா இருக்கா, சாதகம் இல்லாம இருக்கா, சாதகம் இல்லைன்னா நம்ம எப்படி சமாளிக்கணும், இந்த நாளுடைய சிறப்பு என்ன, இந்த நாளில் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், இப்படி இந்த நாளும் பொழுதும் நமக்கு நல்லதாக இருக்க நமக்கான வழிகாட்டுதல் தான் இந்த பதிவு. இப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்தை வழிபாடு செய்யணும். ஆனா ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு சிறப்பு இருக்கு. ஆனா ஒரு மாதம் முழுக்கவே தெய்வ வழிபாட்டுக்குன்னே ஒதுக்கப்பட்ட மாதம்னாக்க இந்த ஆடி மாதத்தை சொல்லலாம். அது இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. பெண் தெய்வ வழிபாட்டுக்கு, அம்மன் வழிபாட்டுக்கு, அம்பிகை வழிபாட்டுக்கு, சக்தி வடிவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தெய்வத்தையும் வழிபாடு செய்யணும். பெண் தெய்வங்கள் எவ்வளவோ அவதாரங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்வதனால வீட்டுல சுபிக்ஷம் நிறையும், செல்வ செழிப்பு, தடைப்பட்ட சுபகாரியங்கள் எல்லாமே இனிமையா நடந்து முடியும். இப்போ அம்பிகை நம்ம என்ன சொல்லுவோம், சக்தின்னு சொல்லுவோம். எந்த காரியத்தையும் செய்யறதுக்குமே நம்ம உடம்புல சக்தி வேணும், இல்லைன்னா எதுவுமே செய்ய முடியாது. அது சொல்லுவாங்க இல்லையா, சக்தி இருந்தா செய்ப்பா, இல்லைன்னா சிவனேன்னு இருப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா. ஒரு மனுஷன் செயல்பட காரணமா இருக்கிறது அவன் உடல்ல சக்தி. அந்த சக்தியை கொடுக்கக்கூடியது யாருங்க, அம்பிகை தான். அதுவும் சக்திய சாந்த வடிவுல காமாட்சினும், மீனாட்சினும், விசாலாட்சினும், உண்ணாமலை, அகிலாண்டேஸ்வரி, புவனேஸ்வரி, திரிபுர சுந்தரி, காந்திமதி, பெரிய நாயகி, தையல் நாயகின்னு இந்த மாதிரி ஏராளமான பெயர்களை சூட்டி இரவிய நம்ம வழிபாடு செய்யறோம். ஓகேங்களா? ஸோ இந்த அம்பிகையை இன்னைக்கு வழிபாடு செய்வதனால நீங்க கேட்டது கிடைக்கும். எப்பேற்பட்ட கஷ்டங்கள் உங்களை சூழ்ந்திருந்தாலும் பரவாயில்ல. இந்த அம்பிகையை இந்த வெள்ளிக்கிழமையில காலையில எழுந்துக்கோங்க. அதிகாலையில எழுந்து சுத்தபத்தமா குளிச்சுக்கோங்க. வீடை சுத்தம் பண்ணிட்டு வீட்டிலுடைய தெய்வங்களுக்கு எல்லாருக்குமே சுத்தமா சாமி படத்தை தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் இட்டு நல்லா வாசனை இருந்தால் மல்லிகை மலர் இருந்தால் அந்த மலர்களால் வீட்டில் கூடிய எல்லா தெய்வ படங்களையுமே அலங்காரம் செய்து தீப தூப ஆராதனை காட்டி வீடு முழுக்க நல்லா கமகமான சாம்பிராணி போட்டு விடுங்க. ஓகேங்களா? அந்த தூபம் நீங்கள் ஏற்றுவதனால வீட்டில் ஏதாவது தீய சக்திகள் இருக்கு, எதிர்மறை எண்ணங்கள் வந்து அலைப்பாஞ்சிட்டு இருக்கு அப்படின்னாக்கா எல்லாம் விலகி ஓடும். இந்த ஆடி மாதத்துல நீங்க செய்யக்கூடிய வழிபாடு தான் அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு மாதத்துக்குமே உங்களுக்கு அந்த தெய்வ அனுகூலத்தை நிரந்தரமா நிறுத்தி வைக்கும். ஸோ அப்படி இந்த நாள்ல விரதம் இருக்க முடிஞ்சா இருங்க, இல்லையா காலையில சாமியை கும்பிட்டுட்டு அன்றாட வேலைகளை பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி வழிபாடு செய்வதால குடும்பத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு, அது நீங்கும். திருமண யோகம் கைகூடி வரும். அனைத்து விதங்களுமே நன்மைகள் அடுக்கடுக்காக உங்களை வந்து சேரும். ஸோ இந்த ஆடி மாதத்துல அம்பிகையை வழிபாடு செய்யணும்.
எத்தனை மாதங்கள் கிடைத்தாலும், கோடி மாதங்கள் கிடைத்தாலும் ஆடி மாதம் போல ஒரு மாதம் வழிபாட்டு கிடையாது. அது ஆடி வெள்ளி அன்னைக்கெல்லாம் நீங்க இல்லத்துல பூஜை அறையில விளக்கேற்றி அம்பிகை வழிபாடு செய்வதனால வாடி போன உங்களுடைய உள்ளம் எல்லாம் மகிழ்ச்சி அடையும். நீ ஆடி மாத வழிபாடு ஜோதிக்கே ஜோதி வழிபாடு செய்யக்கூடிய மாதம் தான் ஆடி மாதம். திரும்ப சொல்றேன், இந்த வெள்ளிக்கிழமையில அம்பிகை வழிபாடு செய்வதனால வெற்றிகள் வந்து குவியும், வேதனைகள் அகலும். நம்ம எல்லாரும் தெய்வத்துக்கிட்ட வைக்கிற வேண்டுதல் என்ன? ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க, எந்த மதத்தை சேர்ந்தவங்களாக இருந்தாலும் தெய்வத்துக்கிட்ட கேட்கிற, கடவுளே என்னோட கஷ்டத்தெல்லாம் போக்கி வை, உனக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, கொஞ்சம் பார்த்து பண்ண அப்படின்னு தானே வேண்டும். ஒரு சிலர்லாம் ரொம்ப புலம்புவாங்க, எனக்கு அந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிரச்சனைக்கு தீர்த்து வை செய்ய அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எப்படி நீங்கள் வேணாலும் சரி, ஏன்னா அது தெய்வங்கள் எல்லாமே நமக்கு அப்பா அம்மா மாதிரி தான். ஸோ இன்னைக்கு அம்மா கிட்ட நம்ம வேண்ட போகிறோம். வெள்ளிக்கிழமை மங்களகரமான அந்த வெள்ளிக்கிழமையில அந்த அம்பிகையை, அந்த பராசக்தியை, அந்த தாயை நம்ம வழிபாடு செய்வதனால சீரு சிறப்பான வாழ்க்கை அமையும். இதுல ஆடி மாதம் அப்படின்னாவே அம்மனுக்கு கூழ் ஊத்துறது சொல்லுவோம் இல்லையா? ஸோ அம்மனுக்கு ரொம்ப பிடிச்ச உணவுன்னா வேம்பு கூழ் எலுமிச்சை. இது வந்து நீங்க அந்த தெய்வத்துக்கு படைச்சு பக்தர்களுக்கு கொடுக்கலாம், நீங்க பருகலாம், வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கலாம். இதனால உடல் நலத்துக்கு நன்மை கொடுக்கறது மட்டும் இல்லாம நீங்க அறிவியல் ரீதியா பார்த்தாலும் சரி, இல்ல ஆன்மீக ரீதியா பார்த்தாலும் சரி, இது உங்களுக்கு பலன் கொடுக்கும். சரி, இப்போ நம்ம வழிபாடை பார்த்துட்டோம். இதோட இந்த நாள்ல நம்ம சொல்ல வேண்டிய மந்திர சொல் ஓம் சக்தி தான். ஓம் சக்தி பராசக்தி. இதுக்கெல்லாம் கணக்கெல்லாம் கிடையாது. உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ சொல்லுங்க. அம்மாவை கூப்பிடுறதுக்கு நாம என்ன நேரங்காலம் பார்க்குறோமா, இல்லை வந்துட்டு கவுண்டிங் பார்க்குறோமா? எதுக்கு எடுத்தாலும் மா மா மான்னு கூப்பிடுவோம் இல்லையா? வீட்டில் வந்து இந்த மாமான்னு கூப்பிடுறோம். ஆனால் அம்மா அப்படிங்கிற வார்த்தை தான். அம்மான்ற வார்த்தை இல்லாட்டி இந்த உலகத்துல ஒரு உயிர் கூட இருக்காது இல்லையா? ஸோ அந்த வகையில இந்த நாள்ல அந்த தெய்வங்களால படைக்கப்பட்ட உயிர்கள் நம்ம அந்த தெய்வத்துக்கிட்ட நம்ம வேண்டுறது வந்து தப்பே கிடையாது. மறந்தும் இந்த நாளை மறந்துடாதீங்க, சரிங்களா? நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். உலகுக்கே வெளிச்சம் தரக்கூடிய சூரிய பகவானை அதிபதியாக கொண்ட சிம்மராசி, காலபுருஷ தத்துவத்துல 5வது ராசியாக சுழலக்கூடிய ராசி. உங்களுக்கு இந்த நாள் உயர்வை தரக்கூடிய நாள், உன்னதமான நாள். பரவாயில்லையே, நல்ல விஷயமா தான் சொல்றேன். அடுத்து வேலையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. உங்களுக்கு தேவையான பணம் கையில இருக்கும். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பயப்படாதீங்க. அதே போல கூடவே தேவையற்ற செலவும் தொத்திக்கிட்டு வரும். அப்போ தேவையான செலவு எது, தேவையில்லாத செலவு எதுன்னு சொல்லிட்டு நம்ம தான் பிரிச்சு பார்த்து பணத்தை கரெக்டாக செலவு பண்ணணும். அதே போல உணவு விஷயத்துல கவனமா இருக்கணும். வெளியிடங்கள்ல சாப்பிடுவதை கண்டிப்பா தவிர்த்தே ஆகணும். தவிர்க்க முடியாத சூழ்நிலைமா என்ன பண்ணட்டும், பால் பழம் சாப்பிடுங்க போதும். அதே போல சிலருக்கு பிள்ளைகள் வழியில சங்கடங்கள் இருந்திருக்கும், அது இன்னைக்கு மறையும்.
அடுத்தா வாழ்க்கை துணை வழியில குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உறவுக்காரங்கிட்ட அனுசரணை நடந்துக்கோங்க. வாழ்க்கை துணை வழி உறவுக்காரங்கிட்ட, சொந்தக்காரங்களே கஷ்டப்படுத்துவாங்க. இது வாழ்க்கை துணை வழி சொந்தக்காரங்க அப்படின்னாக்கா சொல்லவா வேணும். அதுவும் பெண்களாக இருந்தீங்க அப்படின்னாக்கா கணவர் வீட்டாரெல்லாம் வந்து தாம் தூம்னு பண்ணுவாங்க. இன்னும் கொஞ்சம் பார்த்து பக்குவமா நடந்துக்கோங்க. யாரையும் ஈஸியாக நம்பிடாதீங்க. அதே போல யார்ட்டையுமே எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்துடாதீங்க. அடுத்ததான் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பணியாட்களால பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால அவங்களுடைய விஷயத்துலையுமே கவனமா இருங்க. யாரையும் நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையா ஒப்படைக்காதீங்க. நீங்க அதை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும், சூப்பர்வைசிங் பண்ணிட்டே இருக்கணும். ஏன்னா நம்மளுடைய வியாபாரம் இல்லையா? அதே போல விற்பனை அப்படிங்கிறது உயர்வை தருமே தவிர்த்து லாப விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சுமாராக தான் இருக்கும். நஷ்டம் ஏற்படாது, அதையும் மனசுல வச்சுக்கோங்க. அதே போல ஏதாவது ஒரு புதுசாக ஒரு காரியம் பண்றீங்க, இல்லை இன்னைக்கு வந்து இந்த வேலையை முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன்ப்பா அப்படின்னு திட்டமிடுறீங்க அப்படின்னா ஒரு முறைக்கு 2 முறை யோசிக்கணும். ஏன்னா யோசிக்காம இறங்கிட்டீங்கன்னாக்கா கொஞ்சம் போராட வேண்டிய சூழ்நிலை வந்துடும், அலைச்சல் வரும், இல்லை அதை முடிக்க முடியாம போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதே போல அக்கம் பக்கம் இருக்கவங்கள அனுசரிச்சு நடந்துக்கோங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த பணம் தாமதப்பட்டாலும் வந்து சேரும். அடுத்ததாக உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் மறைமுக விமர்சனங்கள் வந்து போகும். முன் கோபத்தை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. நம்ம கோவப்படணும், அதனால நமக்கு கெட்ட பெயர் வரணும், நம்முடைய காரியம் கெடணும்னு ஒரு சிலர் வந்துட்டு கங்கணம் கட்டிட்டு சில வேலையை பார்ப்பாங்க. அதுக்கெல்லாம் இடம் கொடுத்துறாதீங்க. பேசுறான்னா பேசிட்டு போறான், அவன் சொன்னா அது நம்ம உண்மையா இருப்பதா, அவ்வளவுதான், முடிஞ்சா. அதே போல ஆலய வழிபாட்டால அமைதி கிடைக்கக்கூடிய நாள். எடுத்த காரியங்கள் எல்லாமே முடிக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆசைப்படுவீங்க. நடக்காதா அப்படின்னு நினைச்சிடாதீங்க, கண்டிப்பா நடக்கும். கொஞ்சம் போராட வேண்டி இருக்கும். அதே போல உத்தியோகத்துல மேல் அதிகாரிங்க ஏதாவது உங்களுக்கு குறை சொல்லிட்டே இருப்பாங்க, அதெல்லாம் பொருட்படுத்தாதீங்க. நம்மளே சொன்னா யார் என்ன சொன்னாலும் சரி செவி சாய்க்காம எனக்கு தெரிஞ்சா என்னை பத்தி போங்கடா அப்படின்ற மாதிரி இன்னைக்கு சிம்மம் வந்து அமைதியா இருக்கணும். இதோட உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உயர் அதிகாரிங்க மதிச்சு நடந்துப்பாங்க. அரசியல்ல நாட்டம் கூடும், குடும்பத்துல அமைதி இருக்கும். இன்னைக்கு இழுபறியாக இருந்த வேலையை முடிக்க போராடுவீங்க. உறவுகளால நன்மைகள் உண்டு. வழக்கறிஞர்களை பொறுத்த வரைக்கும் சுபிக்ஷம் அடைவீங்க. நண்பர்கள் கை கொடுப்பாங்க. உங்களுடைய முகமே பொலிவடையக்கூடிய நாள்னு சொல்லலாம். அதே போல உங்களுடைய பிள்ளைகள் வந்து நல்லா படிப்பாங்க. கொடுக்கல் வாங்கல்ல கராரா இருக்கிறதுக்கு பழகுங்க. தம்பதியில பொறுத்த வரைக்கும் வாக்குவாதம் வந்து போகும். அதனால அனுசரணை நடந்துக்கோங்க. ஒரு சிலருக்கு செலவுகள் அதிகமாகும். சிக்கனம் ரொம்ப ரொம்ப அவசியம். அதே போல காய்கறி வியாபாரிகள் அப்படின்னாக்கா இன்னைக்கு அதீத பயன் அடைவீங்க. உணவு விஷயத்துல கவனம் தேவை. எது செஞ்சாலும் சரி கொஞ்சம் அமைதியா நிறுத்தி நிதானமா செயல்படணும். இதோட இது நாள் வரைக்கும் பேசாதவங்களாம் திரும்ப இன்னைக்கு வந்து பேசுவாங்க. அது நட்பு ரீதியாவோ உறவு ரீதியாவோ ஏதாவது ஒரு வகையில. அதே போல உங்களோட பிள்ளைகள் வந்து உங்க பேச்சுக்கிட்ட நடந்துப்பாங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சீரா இருக்கு. அடுத்ததா திருமண யோகத்தை பொறுத்த வரைக்கும் வயதான சிம்ம ராசிக்காரெல்லாம் இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ திருமணத்தை இன்னைக்கு வந்து முடிவு பண்ணுவீங்க. அதே போல இளம் வயது சிம்ம ராசிக்காரர்களா இருக்கீங்க, ஆண்கள் பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட யோகம் கை கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இதோட சிம்ம ராசி இன்னைக்கு செய்யவே கூடாத விஷயம், யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. அதே போல ஜாமீன் போய் நிற்கக்கூடாது. மற்றவங்களுக்கு உதவி பண்றேன்னு போனீங்கன்னாக்கா அது உபத்திரத்துல முடியும், அதையும் பார்த்துக்கோங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல செய்திகள் வந்து சேரும். மருத்துவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். காதலை வந்து பொறுப்புணர்வோடு இன்னைக்கு வந்து ஒரு சில விஷயங்களை நிலைநாட்ட போறீங்க. இன்னைக்கு மனசு அமைதிப்படணும்னாக்கா யோகாவில் இருக்கிறதுமே ரொம்ப நல்லது. பெற்றோருடைய உடல் ஆரோக்கியம் தேருங்க. மருத்துவ செலவு குறையும். உடைய பார்ட்னர்கிட்ட வந்து பொறுமை அவசியம். இது வந்து குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, கூட்டு தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, மற்றவங்களுக்காக சில பொறுப்புகளையுமே ஏற்பீங்க. அதில் வந்து நமக்கு ஆபத்து இருக்குது, அதை உணர்ந்துக்கோங்க. நண்பர்களை பொறுத்த வரைக்கும் கலகலப்பான சூழ்நிலை உருவாகும். வேலையில தள்ளி போகக்கூடிய அமைப்பு இருக்கு. காதல் வந்து நீ கண் சிமிட்டும். உறவுக்காரருடைய வருகை இருக்கு. சுபகாரியங்கள் கொஞ்சம் தாமதப்படும். ஆனா இந்த நேரத்துல யாருக்குமே உறுதிமொழி தரக்கூடாது. கடன் பிரச்சனை தீரும். உத்தியோகத்துல சலுகை கிடைக்கும். இணையதளம் மூலம் நீ செய்ய வேண்டிய வேலையை முடிச்சுப்பீங்க. பிரிந்து தம்பதிகள் கூட இன்னைக்கு ஒன்று சேர்த்துக்கு வாய்ப்பு இருக்கு. கூட பிறந்தவங்களால பயனடைவீங்க. எதிரிகள்லாம் அவங்களுடைய தப்பை வந்து உணர்ந்துப்பாங்க. உணர்றது மட்டும் இல்லாம உங்ககிட்ட வந்து மன்னிப்பும் கேட்பாங்க. அடுத்தான் கொடுக்கல் வாங்கல்ல கவனமா இருக்கணும். சேமிப்பு உயரும். கணவன் மனைவிக்கிடையே முன்னாடி சொன்னதுதான் நெருக்கம் இருக்கும். பாதியில் நின்று போன வேலையை இன்னைக்கு முடிச்சுப்பீங்க. எதிர்பார்த்த சில வரவுகள் கிடைக்கும். வியாபார விஷயத்துல விவேகமா செயல்படணும். உழைப்புக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். சில அனுபவங்கள் மூலம் மனசளவுல மாற்றம் ஏற்படும். சமூக பணிகள்ல மேன்மை உண்டாகுதுங்க. முன்னேற்றம் நிறைந்த நாளா இந்த நாள் கட்டாயம் இருக்கும். இதோட குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகள் சிறப்பான நாள். எதையுமே நான் குறையா சொல்ல முடியாது. ஆனா உறவுகள் விஷயத்துல கவனமா இருக்கணும். பண விஷயம் சிறப்பு. நகை நட்டு வாங்குறதுக்கு கூட யோகம் இருக்கு. ஏன் சொத்து சேர்க்கை கூட வாய்ப்பு இருக்கு. வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். அடுத்த வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகள் தனியார் துறையும் அரசாங்கத்துறையும் நீங்க பணியிடங்கள்ல எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். கூட வேலை பார்க்குறவங்க எப்படி நீங்க ஏமாறுவீங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டி விடலான்னு பார்த்துட்டு இருப்பாங்க. முக்கியமான ஆவணங்கள் ஏதாவது கையாண்டுகிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா பார்த்து உஷாரா இருங்க. அதே போல நமக்கு மேல வேலை பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் உங்க மீது பொறாமை கொண்டவர்கள் தான். இது உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இது இங்க மட்டும் இல்லைங்க, கூலி வேலை செய்யற இடத்துல இல்ல ஒரு வியாபாரம் பார்க்குற இடத்துல எங்க இருந்தாலுமே போட்டி பொறாமைகளால வாட்டி வதைக்கப்பட்ட ஒரு ராசினாக்க சிம்மராசி சொல்லலாம். ஸோ நீங்க கொஞ்சம் பார்த்து சூதானமா இருங்க. கவனம், விவேகம், விழிப்புணர்வு இது மட்டும் இருந்தா போதும், அழகா சமாளிச்சிடலாம். இது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகள் சிறப்பான நாளுங்க. பணத்துக்கு குறைவு இருக்காது. ஆனா பெருசா எதுவும் பேராசை வச்சிடாதீங்க. அவ்வளோ பணம் வேணும், இவ்வளோ பணம் வேணும் அந்த மாதிரி வேணாம். அதே போல திட்டமிடுதல் இருக்கணும். அது யாருக்கும் தெரியாம பார்த்துக்கணும். அடுத்த விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு லாபத்துக்கு குறைவு இல்லை. விவசாய பொருட்களுக்கு நீங்க நிர்ணயித்த விலையை விட கொஞ்சம் கூடுதலாகவே கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்பார்த்த இடங்கள்ல உதவி கிடைக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்குலாம் அற்புதமான நாள். ஒருத்தரும் உங்களை ஒன்றும் சொல்ல முடியாது. அதே போல நீண்ட நாட்களாக நீங்க வாங்க நினைச்ச ஒரு இடத்த வாங்கி போடுவீங்க.
வண்டி வாகன யோகம் இருக்கு. ஸோ ஒட்டு மொத்தமா இந்த நாள் எல்லா துறைகளில் இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், சின்னவங்க, பெரியவங்க எல்லாருக்குமே பொருத்தமான சிறப்பான நாள் தான். உயர்வை தரக்கூடிய நாள் தான். என்ன ஒண்ணு, ஒரு சில விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். நல்லா இருக்கணும்னு சொல்ற, கவனமா இருக்கணும்னு சொல்ற, என்னமா நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ பல கோடி பணம் என் கையில இருந்தா கூட நான் கவனமா இருந்தா தானே அது வந்து பல கோடி வந்துட்டு இன்னும் பல கோடியை நான் மாத்த முடியும். அதே போல அந்த பல கோடியை நான் பத்திரப்படுத்த முடியும். நிறைய விஷயம் இருக்கு இல்லையா? அப்ப நான் கவனமா இல்லைனாக்கா அந்த இடம் எனக்கு எப்படி ஆகும்? பல கோடி கையில இருந்தாலும் அது பாழா போகும் இல்லையா? அதுதான் சொல்றேன், இந்த நாள் சிறப்பாக தான் இருக்கு. இருந்தாலும் அதை நீங்க எப்படி பயன்படுத்தணும் அப்படி பயன்படுத்திக்கோங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தெற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 6, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை, சந்தன வெள்ளை நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. அது ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், ஏதோ பொருட்களாக இருக்கலாம், இல்லை ஒரு பேக்காக இருக்கலாம், ஏதாவது ஒரு வகையில். ஓகேங்களா? அடுத்த நட்சத்திர பலன்கள். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் அப்படிங்கிறது நெருக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கு. விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டிய நாள். இன்னைக்கு வேலையை திட்டமிட்டு செய்யறது ரொம்ப அவசியம். வெளியூர் பயணங்களை தவிர்த்துக்கோங்க. இது மட்டும் இல்லாம வெளியூர் பயணங்களால உடல் அசதியும் உண்டாகும். அடுத்த பூர நட்சத்திரம். புதிய முயற்சிகளை தவிர்க்கணும். கடன் விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். மேலும் மனசுல பயம் தோன்றும். எதிர்பார்ப்புகள்ல கொஞ்சம் தடை உண்டாகும். தேவையற்ற பிரச்சனை கூட தேடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. வாக்குவாதத்தை தவிர்க்கணும். ஸோ ஒட்டுமொத்தமாக அதனால எப்படி கவனமா இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிறதா, ஆனா விவேகமா செயல்படணும். அடுத்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம். மேன்மையான நாளுங்க. புதிய முயற்சிகள் இன்னைக்கு வேணாம். மற்றபடி மற்றவங்களை அனுசரித்து நடந்துக்கோங்க. சங்கடங்கள் வராமல் பார்த்துக்கலாம். வண்டி வாகன பயணங்கள்ல கவனம் தேவை. இதோட இந்த பிள்ளைகளால சில சங்கடங்கள் ஏற்பட்டு மறையும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள் எல்லாமே இந்த நாளை உங்களுக்கு பெருசா, அதாவது 100க்கு 90% சாதகத்தையும் 10% அப்படிங்கிறது கொஞ்சம் உஷாரா இருக்கணும், விழிப்புணர்வோட இருக்கணும், திட்டம் போடணும், யாரையும் நம்பக்கூடாது, பண விஷயத்துல கராரா இருக்கணும், செலவு விஷயத்துல கராரா இருக்கணும். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை சொல்லி முடியுது. ஸோ எவ்வளோ பிரச்சனைலாம் பார்த்தாச்சு. இந்த நாள் பெருசாக ஒன்றும் பாதிப்பு தராது. ஓகேவா? ஒரே ஒரு விஷயம் தான் சிம்மராசிக்கு சொல்றது, எவ்வளவோ பார்த்தாச்சு, அட போங்கடா அப்படிங்கிற மாதிரி தான். 90% நம்ம கையில இருக்கு, 10% பந்தாடி இல்லாங்க. வாழ்த்துக்கள். இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய நாட்களுமே உங்களுக்கு சாதகத்தை உயர்வை தரக்கூடிய நாளாக அமையட்டும்.